போதி வணக்கம். நான் உங்கள் ERODE UDHAYAKUMAR. தொடர்ந்து பல குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த பல குறிப்புகள் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பல காணொளிகளாக பதிவு செய்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பதிவிடக்கூடிய ஒவ்வொரு பதிவிலும் பார்த்தீங்கன்னா இந்த மனித குலத்தினுடைய உயர்வுக்காக கிரகச் சேர்க்கைகள் சில விஷயங்களை நமக்கு உணர்த்துகின்ற காரணத்தினால் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய தேவைகளுக்காக இறைவனை பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எப்படி நம்முடைய தொழிலுக்காகவும் நம்முடைய தேக ஆரோக்கியத்திற்காகவும் நம்முடைய ஆயுளுக்காகவும் நம் குடும்ப ஜனங்களுடைய தேக ஆரோக்கியம் ஆயுளுக்காக இறைவனை வழிபாடு தினம் தினம் செய்கின்றோமோ, அதை போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக கிரகங்களுடைய இணைவு நமக்கு உணர்த்தக்கூடிய சில விஷயங்கள், உலக அளவிலே போர்கள் ஏற்படுவதையும், இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள், நிலநடுக்கம் இது போன்ற இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுவதையும், நெருப்பினால் விபத்துக்கள் ஏற்படுறதும், வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படுவதையும் கிரக இணைவுகள் நமக்கு சில குறிப்புகள் காட்டுகின்றது. இந்த உலக மக்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் நிகழ்வது தானே என்று இல்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுதும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் நம்முடைய நேயர்கள் மட்டுமல்ல, புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்களும் இதை தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. ஒரு நன்மையான சூழ்நிலை உலக மக்களுக்கு ஏற்படுகின்ற பொழுது நமக்கும் நன்மையான பலன்கள் ஏற்படும் என்பதுதானே உண்மையும். தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஒரு மாற்றம் உலக மக்களுக்கு நன்மை ஏற்படட்டும், அதில் நாமும் நன்மையான வாழ்க்கையை வாழ்வோமே. சரி, இன்னைக்கு ஒரு குறிப்பை பற்றி பேசுவோம். ஜோதிடம் சார்ந்த குறிப்பு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க இல்லையா? இது இறைவனால் அவனுக்கு வரம்பா. திருமணத்திற்கு அப்புறம் இவருடைய வாழ்க்கை நாளும் நாளும் உயர்ந்து போயிட்டே இருக்கு. ரொம்ப சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க பசங்க. சொல்லுவாங்க, இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லாம் சரியாயிரும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பல குறிப்புகள் இருக்குது. இந்த திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கின்ற பொழுதும் இரு ஜாதகங்களை இணைவு செய்கின்ற பொழுதும் பல ஆய்வுகள் வச்சுக்குவோம். இன்றைக்கி நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் பார்ப்போம். இது பொது பலனாகவும் எடுத்துக்குவோமே.
ஒருவருடைய ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் நீச்சமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வருட காலம் குருன்ற கிரகம் நீச்சமாக இருக்கும். 12 வருடத்தில் ஒரு வருடம் மகரத்தில் குரு பகவான் வந்து அமரக்கூடிய ஒரு வருட காலம் குரு பகவான் நீச்சத்தில் தான் இருப்பார். இப்போ நீச்ச பலத்தில் இருக்கிறார். இதில் வக்ரமாக இருக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும், அதெல்லாம் பேசிக்குவோம். ஒரு வருடம் பொதுவான விஷயமாக வச்சுக்கோமே. மகரத்தில் ஒரு வருட காலங்கள் குரு பகவான் நீச்ச நிலையில் இருப்பார். இப்போ இவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்கின்ற பொழுது, ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது இன்னும் அதிகமாக ஆய்வுகளை மேற்கொள்ளணும். இவர்களுடைய ஜாதகத்தில் குரு நீச்சமான ஜாதகத்தில எல்லாம் சுக்கிரன் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கும். பார்த்தீங்கன்னா குருன்னு ஒரு கிரகம் இருக்கும், சுக்கிரன் ஒரு கிரகம் இருக்கும். ஜாதகத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த 12 ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, இதில் மகரத்தில் குரு பகவான் நீச்சமாகி சுக்கிரன் என்ற கிரகம் கும்பத்தில் இருந்தாலோ மிதுனத்தில் இருந்தாலோ சிம்மத்தில் இருந்தாலோ இவர்களுக்கு திருமணம் ஆயிட்டதுன்னு வச்சுக்கோங்க. இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிறைவில்லாமல் இந்த கணவன் மனைவிகளிடையே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு பிரிவு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். குறிப்பாக குரு பகவான் மகரத்தில் நீச்சமாகி சுக்கிரன் என்ற கிரகம் கும்பம், மிதுனம், சிம்மம் இந்த இடத்துல இருந்ததுன்னா குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரிவு ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ளார ஒரு பிரிவு ஏற்படக்கூடிய ஜாதக அமைப்பு. இதை எதற்காக சொல்கிறோம்? குரு நீச்சமாக இருக்கக்கூடிய காலத்தில் பிறந்த ஜாதகர்கள் இது போன்ற விஷயங்களையும் சேர்த்து ஆய்வு செய்துக்கிட்டு பொருத்தத்துக்கு எடுங்கன்னு சொல்கிறோம். இப்போ முதல்ல ஒரு விஷயத்தை பேசணும், அதுக்கு மறுபடியும் வருவோம். குரு பகவான் நீச்சமாயிட்டா ஒரு வருட காலங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அப்போது அந்த காலத்தில் இப்படி கிரகநிலைகள் வந்து சுக்கிரன் வந்து கும்பம், மிதுனம், சிம்மத்தில் இருந்துட்டாவே அவ்வளோதானா அப்படி கேட்குறவங்களும் இருக்காங்க. இல்லை, ஆய்வுக்கு இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. சுய ஜாதகத்தையும் ஆய்வு செய்யணும். எதற்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அந்த குரு முழுமையாக நீச்சத்தில் தான் இருக்காரா அது தெரியணும். ஏதோ ஒரு வகையில் பலப்பட்டுறாரா, வலுவடைஞ்சிக்கிறாரா அது தெரியணும். சரியில்லாத திசாபுத்தி இவங்களுடைய திருமணத்திற்கு பிறகு குறைந்த நாட்கள்லேயே வருதா அது தெரிஞ்சுக்கணும். பல விஷயங்களை அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுட்டு ஆய்வு செய்கின்ற பொழுது தான் நிறைவான பலனை, முழுமையான பலனை எடுக்க முடியும். நாம் பொருத்தம் பார்க்கின்ற பொழுதே இந்த ஆய்வுகளை எல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பொருத்தம் பார்த்ததுக்கு பிறகு எதிர்மறையான பலன்கள் இருக்காது. இது ஒரு நன்மையான விஷயத்திற்காக தான் இந்த குறிப்புகள் எல்லாம் சொல்கிறோம். அப்போ திருமணத்திற்கு பார்க்கின்ற பொழுது இதையெல்லாம் சேர்த்து ஆய்வு செய்யணும். குறிப்பாக குரு நீச்சமான ஜாதகத்தில் இந்த ஆய்வு சொல்கிறோம். பொது பலனாக ஒரு விஷயம் என்னென்னா, லக்னம்னு போட்டிருக்கோம், லான்னு போட்டிருக்கோம். அதுதான் எல்லா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டம்னு ஒன்று இருக்கும். அந்த ராசி கட்டத்தில் லான்னு போட்டிருந்தா அந்த இடம்தான் லக்னம். லக்னத்திற்கு நேர் ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா ஏழுக்குரிய கிரகம் நீச்சமாயிருக்கா அது பார்க்கணும். சுக்கிரன் கலஸ்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், அந்த சுக்கிரனும் நீச்சமாயிருக்கா, இந்த ரெண்டு ஆய்வுகளையும் செய்யணும். பொதுவான ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிற்குரிய கிரகமும் நீச்சமாகி சுக்கிரனும் நீச்சமாயிடுத்துனா மனைவிக்கு சிறப்பில்லாத ஜாதகம்னு அர்த்தம். அந்த ஒரு திருமணமானால் அந்த மனைவிக்கு ஆயுள் கண்டங்கள் ஏற்படுறதுக்கோ தோஷங்கள் ஏற்படுவதற்கோ பிரிவுகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதையும் நீச்சம்னு மட்டும் சொல்லி விட்டுறக்கூடாது. இந்த நீச்ச பங்கம்னு ஒரு யோகம் இருக்கும். எதற்காக இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே வரேன்னா, ஏதோ ஒரு இடத்துல இந்த கிரகம் வலுப்பட்டுருச்சு, ஏதோ ஒரு காரணத்தால் இந்த கிரகங்கள் வலுவடைஞ்சிருச்சுன்னா சொல்லக்கூடிய பலன்களை முழுமையாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அதற்காக ஆய்வு செய்யுங்க. ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு அதன் பேரில் பலனை நிர்ணயம் செய்யணும். அப்படிங்கிறதுக்காக தான் அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஆய்வு செய்யணுங்கிற வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். பிறப்பு ஜாதகத்தை ஆய்வு செய்யணும், அதன் பிறகு தான் நமக்கு முழுமையான பலன்களை எடுக்க முடியும். இப்போ நாம் என்ன செய்வோம், பொதுவாகவே ரெண்டு பேருக்கும் என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திர பொருத்தம் வந்துட்டதுன்னா போதும். இப்படி எடுக்கிறதுனால பல விஷயங்கள் எதிர்மறையான பலன்கள் போகின்றது. ஜாதகத்தையும் இப்படி கொஞ்சம் ஆய்வு செய்துக்கணும். அந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, இந்த கிரக நிலைகள் இவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு சிறப்பான ஜாதகம் தானா அவர், இதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த குருன்ற கிரகம் நீச்சமாயிருச்சு, என்ன செய்யலாம், அவ்வளோதானா திருமண வாழ்க்கையே, அவ்வளோதானா? இந்த கும்பம், மிதுனம், சிம்மம் இந்த இடத்துலையும் சுக்கிரன் இருக்குதே, குரு நீச்சமாகி என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி யாருக்காவது ஒரு அமைப்பு இருந்தாலும் தியானம் பல வழிமுறைகளை நமக்கு வகுக்கின்றது. குண்டலினி தியானம் மிகப்பெரிய அளவில் பலப்படும், பலன் கொடுக்கும். யாருக்கெல்லாம்? குரு நீச்சமானவர்களுக்கு குண்டலினி தியானம் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும். செய்து பாருங்கள், நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கிட்ட ஒரு குருவை தேடி போய், நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குருவை சிறப்பான குருவாக தேர்ந்தெடுத்து இந்த குண்டலினி தவத்தை பயிற்சி பண்ணுங்கள்.
செய்து பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயம் நீங்களாக உணர முடியும். இது பிறர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது இல்லைன்னு சொல்கிறத விட உங்களுக்குள் ஒரு உணர்வு, உங்களுக்குள் ஒரு மாற்றம் நீங்களாக உணர முடியும். இது உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த குண்டலினி தவத்தை சரியாக செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும், உங்களுடைய ஆளுமை திறன், உங்களை கண்டாவே ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல்கள்லாம் உங்களிடம் பிறக்கும். இது உங்களுடைய தவத்தால் தான் நீங்கள் உணர முடியும். அடுத்தவங்க வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தவோ ஒரு விஷயத்தை உங்களுக்குள்ள இப்படி இருக்குதுன்னு சொல்லவோல்ல வேண்டியதில்லை. நீங்கள் உணர்ந்தால் போதுங்கிறதுக்காக இந்த விஷயங்களெல்லாம் பேசுகிறோம். செய்து பாருங்கள், உங்களுக்குள் ஒரு பல மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். செய்து பாருங்கள். அடிப்படையாக தியானம் செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த மாதிரி கிரகநிலைகள் இருக்குதுன்னா நமக்கு தியானத்தை ஆரம்பத்திலிருந்தே, சிறு வயதிலிருந்தே அந்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு தியானத்தை படிப்படியாக கற்றுக் கொடுத்துட்டே வந்துட்டாங்கன்னா நிச்சயம் இந்த குழந்தையினுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இது முடிவு செய்திடலாம், இந்த கிரக நிலைகள் இப்படி இருக்குது, என்ன செய்தால் நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படுங்கிறத முதல்லயே ஜாதகத்தை கொண்டு ஆய்வு செய்துட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த குழந்தைக்கு தேவையான தியான முறைகளை பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அது நன்மையான பலன்களை கொடுக்கும். இன்னும் பல பதிவுகள் இந்த தியானத்தை எந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்திக்கலாம், எந்தெந்த கிரக நிலைகள் எப்படி எப்படி இருக்கும் பொழுது தியானத்தை எது போன்ற தியானம் நமக்கு பலன் கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோம். நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால பல பதிவுகள் சொல்லிக்கிட்டே வரோம். சரி, இதில் நம்முடைய போதி மையத்தில் இந்த பிரசன்ன பயிற்சி வகுப்புகள், இந்த கேரள பிரசன்னம் இருக்கு இல்லையா, இந்த கேரள பிரசன்ன பயிற்சி வகுப்புகள் வந்து நேரிலேயே நடத்துகிறோம். 3 நாள் வகுப்புகளாக நடத்துகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சியில் என்ன பரிகாரங்கள் பலன் கொடுக்கும், பரிகாரத்தால் பலன்கள் மாற்றங்கள் உண்டா, எந்த வகையான தியானம் நமக்கு பலன் கொடுக்கும், வரக்கூடிய நபர்களுக்கு எதை தியானமாக சொன்னால் அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். பெரிய அளவில் இதற்காக பொருள் செலவெல்லாம் இல்லை. அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக அமைவதற்கு உண்டான பயிற்சிகளை இந்த கேரள பிரசன்ன பயிற்சி, அதாவது சோழி பிரசன்ன பயிற்சிகளில் பல பாடத்திட்டங்கள் வச்சுருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நாம் பார்ப்போம். பல விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோமே. வணக்கம், போதி வணக்கம்.